அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் சோமசுந்தர் பேசுகிறேன், Peraiyur King Media YouTube channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தோம்னா, மெயின்துப்பட்டுக்கிட்ட இப்படி ஒரு ஃபால்ஸ் இருக்குது எனக்கு தெரியாதுண்ணே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கானது இந்த வீடியோ. ஸோ நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. மெயின்துப்பட்டில் இருக்க வழுக்குப்பாறையை இப்போ நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது சாப்பிட்டு பக்கத்தில் எனக்கு சாப்பிட்டோம்னா கேணி மட்டும் தான் தெரியும், இப்படி ஒரு ஃபால்ஸ் இருக்குல்ல எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எங்கள் வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு ஏன்னா இந்த ஃபால்ஸ் நான் ஆல்ரெடி போயிருக்கேன் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை நான் போகவே இல்லை அப்படின்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நாள் ஆச்சு இப்படி ஒரு மழை பெய்யும் போய். லாஸ்ட்டாக நம்ம முருங்கையில் மழை பெய்யில போய் எடுத்து போட்டோம். அதுக்கப்புறம் இப்போ தான் போடுறோம். யாரும் தனியாக இங்கே வர வேண்டாம், ஃப்ரெண்ட்ஸுங்களோட வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் திரும்பி போங்க. ஏன்னா வர்ற வழியில் ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த ஊருக்காரங்க பக்கத்து ஊருக்காரங்களும் இங்கே வந்து சண்டை போட்டதா சொல்லி சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் எதுவும் வேண்டாம், என்ஜாய் பண்ணுறதுக்கு இங்கே வாங்க, நல்ல இடம். சண்டை போடாமல் என்ஜாய் பண்ணிவிட்டு ஜாலியாக திரும்பி போங்க. உள்ள 1 கிலோமீட்டர் நடக்குங்க. ஆனால் பார்க்கறது பக்கம் மட்டும் தான் தெரியும். ஆனால் கம்பல்சரி 1 கிலோமீட்டர் நடந்தாகும். தனியாக போகிறேன்னா பயமாக இல்லாமல் இருக்க, பாட்டு பாடிக்கிட்டே போகிறேன். ஒத்தையடி பாதையில் அதுக்கு மேலே தெரிலிங்க, பக்கத்தில் வந்துட்டு நினைக்கிறேன். சவுண்டு கெட்டே இருக்குது. ஸோ அங்கே ஆல்ரெடி ஆள் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் பார்த்தது என்ன முடியலைங்க.
வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாதை யாரும் மாறி போயிடாதீங்க, வேறு பக்கம் போயிடுவீங்க அப்புறம். இப்போ இந்த இடத்துல வந்துட்டு ரெண்டு பாதை இங்கே பிரியுது. ரைட் சைடில் திரும்பணும், பாதையை மாறிடாதீங்க. பாருங்கள், இந்த பாதையில் போகக்கூடாது. இந்த லேக் நான் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல இந்த பாதையில் போகக்கூடாது, இந்த பாதையில் போகணும். சவுண்டு கேட்குது, பக்கத்தில் வந்துட்டுன்னு நினைக்கிறேன். சவுண்டு அதிகமாக கேட்குது. இப்போ இன்னும் பக்கத்தில் வந்துட்டு நினைக்கிறேன் போலயே. ஆனால் பார்த்த பாதை போயிட்டே இருக்குங்க. சரியான ட்ரெக்கிங்காக இருக்குங்க. போங்க, இது trekking video, normal video trekking video மாறிடுச்சுங்க. வந்துட்டோம், மிக அருவி வந்துட்டோம். சவுண்டு கேட்குது, அது தண்ணி போகிற சவுண்டு. ஃப்ரெண்ட்ஸ், பாதை வந்து மலை மேலே ஏறி தான் வரணும். யாரும் மலை மேலே ஏறி நேராக போயிடாதீங்க, மேலே ஒன்றுமே கிடையாது. இந்த சைடு தான் இறங்கணும். பாதை அங்கே இருக்குது. இந்த ஒரு இப்படி ஒரு டீயை வந்து இப்படி போகணும். அந்த சைடும் இறங்கலாம். இறங்குனா ஆற்று தான் அது. அந்த ஆற்றுக்கு மேலே இப்போ நம்ம மேலே போனோம்னா இந்த வழியாக தான் வந்தாகணும். உண்மையிலேயே சூப்பராக இருக்குது வாட்டர் ஃபால்ஸு. அங்கே பாருங்கள், ஃபேமிலிஸ் எல்லாமே குளிச்சுட்டு இருக்காங்க.
சொர்க்கமே வந்தாலும் அது என் ஊரு போல வருமா? எங்க ஊரு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய் சோமசுந்தரம், Peraiyur King Media YouTube சேனல்ல இருந்து. இன்னைக்கு வழுக்குப்பாறை மட்டும்தான் நான் வீடியோ எடுக்க நினச்சி வந்தேன். ஆனால் வழுக்குப்பாறைக்கு மேலே கன்னிமார் கோயில் இருக்கு, கன்னிமார் கோயிலும் கன்னிமார் அருவி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அப்படியே வந்துட்டு வந்ததும் வந்துட்டோம். இந்த வீடியோ எடுத்துட்டு கன்னிமார் கோயிலும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். இப்போ முதல்ல கோயிலை பார்த்துட்டு அப்புறம் அருவி பார்க்கலாம். ஆமாம், இதுதான் நம்ம கன்னிமார் கோயில். சிலை வந்து இப்படி கிடையாது, இது வந்து முழுமையாக இருந்தது. 9 கன்னிமார் இந்த கோயில் இருந்து மலையின் சீற்றமாகவும் மது பிரிவு சீற்றமாகவும் இது உடையப்பட்டது. அந்த சாமி தலை சிலை மட்டும் எடுத்து வச்சு இது வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அமாவாசை பௌர்ணமிக்கெலாம் வந்து இங்கே வந்து சாமி கும்பிட்டு போகிற மக்களும் இன்னும் இருக்காங்க. இது கன்னிமார் கோயில் பார்த்துட்டோம். இப்போ நம்ம வந்து கன்னிமார் கோயிலோட அருவி பார்க்கலாம். மது பிரிவு அட்டிலையும் எங்கேயும் குறையாது. இதுதான் கன்னிமாரோட அருவி. அது ஜூம் பண்ணிக்கணும்.
ஓகே.
ஆனால் நான் பார்த்தா ஆழமா தெரியல. இல்லை வீடியோ கட் பண்ணிக்க. மொத்தம் 3 குளம் இருக்கு. வழுக்கு பாறை, வழுக்கு பாறைக்கு மேலே ஒரு சின்ன குளம், அதுக்கு மேலே இருக்கிற இந்த குளம். இந்த குளத்தோட தண்ணி தான் நேராக வழுக்கு பாறை போகுது. இங்கே மீன்கள் அதிகமாக இருக்கும். அதனால இறங்கும்போது கொஞ்சம் பார்த்து தான் இறங்கணும். பாருங்க, இறங்கிட்டேன்.
பார்த்துக்கோங்க, வழுக்கும்.
எந்த அளவுக்கு ஆழம் இல்லை. நான் ஏதோ ஆழம் இருக்குன்னு நினைச்சு பயந்துட்டேன். அந்த அளவுக்கு இல்லை.
அங்கிட்டு போய்
சரி, ஓகே.
பார்த்துங்க, மெதுவாக போங்க, அங்கிட்டு பள்ளமாக இருக்கு. அது வழுகும்னே போதும்.
நான் பேச கேட்குதா?
கேட்காது. ரைஸ் உங்களுக்கு ஓகே.
நான் சத்தமாவே பேசுறேன், சத்தமாவே பேசுறேன். நண்பர்களே, சத்தியமா நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த இடத்துல இப்படி ஒரு குகையா? நான் கன்னிமார் கோயில் பார்த்தேன், கன்னிமார் அருவி பார்த்தேன். ஆனா இங்க ஒரு கன்னிமார் குகை ஒண்ணு இருக்கு. ஆனா அந்த தண்ணி வந்து குகைக்குள்ள உளுந்தா வெளியே வருது. நம்ப முடியுதா? கண்டிப்பா இங்க ஒரு குகை இருக்கு.
கொஞ்சம் ஒதுங்க தம்பி. வாங்க.
இவரெல்லாம் இங்க வர மாட்டாருண்ணே. இந்தா.
வாடா, ஏய் வாடா.
போட்டோ எடுக்கணும், வீடியோ எடுக்கிறீங்களா?
வீடியோ தான் உங்களுக்கு ஃபோட்டோ வேணாலும் நான் எடுத்தேன்.
போட்டோ.
தலைவா போலாமா?
ஆ போலாமா?
போலாமா ஐயா, உங்களுக்கு ஐயா.
என்ன அவ்வளோ ஆட்டி.